மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் மகாபலிபுரம் வரைக்கும் போயிருக்காங்க. திரும்பி வரும்போது ஒரு car accident, B M W கார்னு சொல்லிட்டு பாதுகாப்பு நிறைந்தது அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் அதுல ஒரு மாணவி வந்து உயிரிழந்திருக்காங்க. என்ன நடந்துச்சு மேம்?
நானுமே அந்த நியூஸ் பார்த்துருந்தேன் நேற்று. அஞ்சு பேர் ஒரு கார்ல போயிருக்காங்க, இன்னொரு அஞ்சு பேர் வந்து இன்னொரு கார்ல போயிருக்காங்க அப்படின்னு நியூஸ் பார்த்துருந்தேன். அதுல வந்து பாலாஜின்றவர் வந்து கோயம்புத்தூரை சேர்ந்த பாலாஜின்றவரின் மகன் அபிநந்தன், அவர் வந்து நம்மளுடைய குரோம்பேட்டையில் உள்ள பாலாஜி மெடிக்கல் காலேஜ்ல வந்து மருத்துவம் படிச்சுட்டு வராங்க. அதுக்கப்புறம் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாலு பேர், மொத்தம் அஞ்சு பேர் கார்ல போயிருக்காங்க. ஸோ மகாபலிபுரம் போய் டின்னர் சாப்பிட்ருக்காங்க. டின்னர் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பீச்சில் போயிட்டு எல்லாம் சேர்த்து பேசிட்டு வரும்போது அரௌண்ட் ஒரு three o'clock. So return வந்துட்டு இருக்கும் போது திருப்போரூர் அந்த கலவாக்கம் என்ற திருப்போரூர் கலவாக்கம் அந்த பைபாஸ்ல வரும்போது ஒரு லாரி வந்து ட்ரக்கு கார்னர்ல நிற்க வச்சுட்டு இருக்காங்க.
கலவாக்கம்.
அதை அவங்க பார்க்காம வேகத்துல வந்த ஸ்பீட்ல நேராக கொண்டு போய் மோதுறதுல அதுல ஸ்பாட்லயே வந்து பாத்தீங்கன்னா மிஸ்பான்ற ஒரு பெண் வந்து உயிரிழந்துட்டாங்க. மீதி நான்கு பேரின் நிலைமை ரொம்ப கவலைக்கிடமா இருக்குன்னு நியூஸ்ல பார்த்துருந்தோம் எல்லாருமே.
ஆக்சுவலா இந்த ரெண்டு கார்களுமே அதிவேகமா, அதாவது ரேஸ் மாதிரி விட்டுட்டு வந்திருக்காங்கன்ற மாதிரி சொல்றாங்களே மேம்.
சி எப்பவுமே பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஈவனா போயிட்டே இருந்துச்சுன்னா உங்களுக்கு நம்மளோட அந்த காரோட கண்ட்ரோலா இருக்கட்டும், எது நம்மளுடைய நம்மளுடைய கண்ட்ரோல்ல இருக்கும். ஸோ அது இல்லாம அந்த ஸ்பீடா போறது, அன்டைமு, ஸோ என் எங்க வந்து எந்த வண்டி நிக்க வச்சிருப்பாங்கன்னு தெரியாது. ஸோ நான் இதுல என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப வேகமா போறது வந்து உண்மையில ரொம்ப மிக ஆபத்து. பட் ஆனா இவங்களுக்கு கூட ஒரு கான்ஃபிடன்ட் இருக்கும், ஒன் க்ரோர் கொடுத்து பிஎம்டபிள்யூ வாங்கியிருக்கோம், நம்ம என்ன ஸ்பீட்ல போனாலும் அது தரையில போனாலும் சரி ஆகாயத்துல கூட போகும் அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு மைண்ட் செட். அது அப்படி கிடையாது. ஆனா சரி எதுவுமே சரி, அது ஒரு அதனுடைய லிமிட்டை தாண்டி போகும்போது இவங்க கையில அது கண்ட்ரோல்லே இருக்காது. அது மட்டும் இல்லாம அந்த ரெண்டு வண்டியுமே உங்க ரேஸ் மாதிரி போயிருக்காங்க. நீ முன்னாடி போறதா நான் பின்னாடி போ, இல்ல நான் தான் முன்னாடி போகணுன்ற மாதிரி போயிருக்காங்க. அதுவுமே மிகவும் தவறு. ஏன்னா இவங்க எல்லாருமே படித்த மாணவர்கள். நாளைக்கு இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆகி பாதிப்புப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய நபர்கள் இவங்க. ஸோ அப்ப அவங்க இன்னும் எவ்வளவு கான்சியஸா இருக்கணும். ஸோ இப்படி போனா வேகம் வந்து விவேகம் இல்லை அப்படின்றது எல்லா இடத்துலயும் எழுதி வச்சிருக்காங்க. அது இவங்களுக்கு தான் முக்கியமா தெரியணும், இவங்களுக்கு தான் தெரியும். பட் ஆனா அவங்க அதையெல்லாம் மறந்து, இல்ல நாங்க இப்படிதான் நாங்களே போவோம், எவ்வளவு ஸ்பீடு வேணாலும் நம்ம போலாம்னு நினைச்சதுல அப்பெல்லாம் நினைச்சதே ஃபர்ஸ்ட் தவறுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த மாதிரி ரோட்ல வந்து ரூல்ஸ் ஃபாலோ பண்ணாம விபத்து நடப்பவர்களுக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய ஒரு ஒரு கடவுளுக்கு ஈக்குவலா இவங்க இருக்கிறவங்க. ஸோ இவங்க அந்த மனதை ஒருநிலைப்படுத்தி இப்படிதான் இருக்கணும், சில விஷயங்கள் எல்லாம் ஒரு எல்லை மீறி போகக்கூடாது அப்படின்றத வந்து இவங்க அது எப்பவுமே இவங்க மைண்ட்ல இருக்கணும். அது
யூஸ்வலா பைபாஸ்னாவே ஸ்பீடு அதிகமா தானே மேம் ஓட்டிட்டு போவாங்க.
அதுக்கு இல்ல இல்ல உங்களுக்கு எல்லா பைபாஸ்லயுமே உங்களுக்கு அங்கே ரூல்ஸ் எழுதி போட்டிருக்காங்க, இவ்வளவு ஸ்பீட் லிமிட்னு. இப்ப எல்லா இடத்துலயுமே உங்களுக்கு அதை எழுதி வச்சிருக்காங்க. If you gone that beyond the உங்களுக்கு அந்த ஸ்பீட் லிமிட்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஃபைன் வந்துடும். ஸோ அந்த மாதிரில போக்குவரத்து துறையில நிறைய சில விஷயங்களை கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? இது வந்து நீங்க இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா என்ன கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி ஒரு லாரி வந்து நிக்க வச்சது சரியா தவறா அப்படின்னு. அது பாத்தீங்கன்னா அது உண்மையிலே வந்து நெக்லிஜென்ஸ் தான். ஸோ கவனம் இல்லாம அவங்க அஜாக்கிரதையா நிக்க வச்சது தவறு தான். அதுக்குன்னு சில இடங்கள் இருக்கு. ட்ரக்ஸ்க்கு வந்து அவங்க நிறுத்தி அவங்க தூங்குறதுக்கும் அவங்க அந்த ஃபுட் எடுக்கிறதுக்கும் எல்லாத்துக்குமே சில இடங்கள் அவங்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த மாதிரி இடத்துலதான் அவங்க கொண்டு போய் அதை நிறுத்தி இருக்கணும். இது வந்து இது ஒரு ஹைவே வந்துட்டு இருக்கு, அந்த இடத்துல யாருமே அதை நினைச்சிருக்க மாட்டாங்க. இப்ப அவங்க ஸ்பீடா வரும்போது கூட அந்த இடத்துல ட்ரக் இருக்கும், லாரி இருக்கும்னு அவங்க யோசிச்சிருக்க மாட்டாங்க.
இன்னொன்னு மூணு மணின்றது இப்ப நார்மலாவே பனிக்காலமா இருக்கிறதுல காலையில ஆறு மணிக்கு உங்களுக்கு வந்து என்ன வண்டி முன்னாடி இருக்குன்றது தெரியாது இல்லையா?
இருட்டாதான் இருக்கு. ஆமா,
சோ அந்த மாதிரி சமயத்துல மூணு மணின்றப்ப அந்த வண்டி நின்றுருக்கிறது தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை தானே மேம்?
இல்ல அது இப்ப பனிமூட்டம் இருக்கிறதால வந்து வாய்ப்புகள் இல்லைதான். அதனாலதான் நான் சொல்ல வரேன், அந்த மாதிரி இவங்க நினைச்ச இடத்துல எல்லாம் அந்த ட்ரக்கை நிக்க வைக்க கூடாது. இவங்க அதுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிற இடத்துலதான் அந்த ட்ரக்கை கொண்டு போய் அவங்க பார்க் பண்ணியிருக்கணும். இவங்க வந்து நினைச்ச இடத்துல நீங்க சொல்ற மாதிரி அந்த பனிமூட்டத்துல அவங்களால அதை கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்க முடியாது. ஸோ இவங்களோட ஃபோக்கஸ் வந்து ஃபாஸ்டா போகணுன்றது மட்டும்தான். ஆனா அந்த இடத்துல வந்து ஒரு ஆஹ் அங்க லாரி ஒண்ணு நிக்குதுன்றதை இவங்க மைண்ட்ல கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. சி அப்பார்ட் ஃப்ரம் that நீங்க ஸ்பீடா போக வேண்டிய அவசியமே இல்லை. என்ன நீங்க ரூமுக்கு போறீங்க, எல்லாரும் ஹாஸ்டலுக்கு தான் போறீங்க நீங்க. சோ அது ஒரு டைம்ல ரீச் ஆனா, இன்னைக்கு இப்போ ஒரு பத்து நிமிஷத்துல ரீச் ஆகுற நம்ம ஒரு இருபது நிமிஷம் ரீச் ஆனா ஒன்னும் ஆயிட மாட்டோம். சோ அதை வந்து எல்லாருமே அதை மனசுல வச்சுட்டு தான் நம்ம செயல்படுத்தணும்னு வச்சுக்கோங்களேன்.
இப்ப உள்ள ஜென்ரேஷன் எல்லாமே அந்த என்ஜாய்மெண்ட்டை ரொம்ப ஆசைப்படுறாங்களா மேம்?
ரொம்ப ஆசைப்படுறாங்க தான். ஆனா அன்னைக்கு ஒரு நாள் தான் ஆசைப்பட முடியுது, இன்னைக்கு அடுத்த நாள் ஆசைப்படுறதுக்கு அவங்க இல்லையே. சோ நம்ம இதுல என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, அந்த என்ஜாய்மெண்ட் எதுவா இருந்தாலுமே ஒரு கட்டுப்பாடு இருக்கணும், ஒரு வரைமுறை இருக்கணும். இதுதான். அதெல்லாம் இருந்தா வாழ்க்கை உங்களுக்கு ஸ்மூத்தாவே போயிட்டே இருக்கும். இதெல்லாம் நான் ஃபாலோ பண்ண மாட்டேன், ரூல்ஸ் ஃபாலோ பண்ண மாட்டேன், நீ சொன்னதை நான் கேட்க மாட்டேன், ஸ்பீடா தான் போவேன்னா அப்போ ஒரே நாள்ல உங்களோட என்ஜாய்மெண்ட் முடிஞ்சு போகும். நம்ம பல வருடங்கள் சந்தோஷமா இருக்கணும், பல வருடங்கள் நம்ம கூட இருக்கிறவங்களையும் சந்தோஷமா வச்சுக்கணும், வாழ்க்கை வந்து அமைதியா போகணும்னு நினைச்சா சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும்.
இப்போ இந்த இடத்துல கூட அந்த டிரைவர் வந்து தூங்கிட்டு தான் இருந்திருக்காரு. அவருக்கு அந்த அலுப்பின் காரணமா தூக்கம் வந்துருச்சுன்னு சொல்றாங்க. ஆனா இப்ப அவர் கைது செய்யப்பட்டிருக்காருல்ல மேம், அது எந்த அடிப்படையில?
ஏன்னா இப்ப நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி அவர் அந்த ப்ராப்பரான இடத்துல நிக்க வைக்கல. அந்த ட்ரக்குக்கு உரிய இடத்துல அவர் அதை ஸ்டாப் பண்ணல. அவர் நினைச்ச இடத்துல அந்த இடத்துல ஓரமா நிக்க வச்சு அது காலாஸ்திரிக்காக காலாஸ்திரிக்கு வந்து போயின்னு இருக்கு, விறகு கட்டையெல்லாம் எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இங்க இருந்து மோர் தென் ஒரு டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் மேல வரும் அந்த இடத்துக்கு அவங்க போகணும்னா. ஸோ அவர் அந்த டைம்ல அவர் ரெஸ்ட் எடுக்கிறார். பட் ரெஸ்ட் எடுக்கிறது தப்பு கிடையாது. ஆனா எங்க ரெஸ்ட் எடுக்கணுன்றதான் யோசிச்சிருந்துருக்கணும்.
இப்போ பரவலாவே சென்னையில பாக்குறோம், பார்க்கிங் நிறைய இடங்கள்ல இல்லாம ரோடுகள்ல வந்து பார்க்கிங் பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப அந்த வாகனமுமே சாலை ஓரத்துலதான் இருந்திருக்கு. இது ரோந்து பணிக்கு இருக்கக்கூடிய போலீஸ் எல்லாம் பார்த்திருக்கணுமா? உங்களோட நெக்லிஜென்ஸும் சொல்லலாமா மேம்?
சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு ரவுண்ட்ஸ்ல இருக்க போலீஸ் கூட ஹைவேன்றதால அது கண்டினியூஸா போலீஸ் உங்களை ஃபாலோ பண்ணுவாங்களா, அவங்க எங்க எங்க வண்டி நிக்க வச்சிருக்குன்றதை பாப்பாங்களான்றது நம்ம சொல்ல முடியல. பட் ஆனா அவங்க அதை பார்க்கணும். இப்போ ஆக்சிடென்டல் ஜோனா இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி வண்டிகள் எங்கேயாவது நிக் நிக்க வச்சிருக்காங்கன்றதை ஃபாலோ பண்ண வேண்டியது அவங்களுடைய கடமை தான். இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல தான் நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி ட்ரக்ஸுக்குன்னு எங்க பிளேசஸ் இருக்கோ அங்கதான் இவங்களுமே ஸ்டாப் பண்ணியிருக்கணும். பட் ஆனா அது அந்த அளவுக்கு அவரு அதை யோசிக்கல. தூக்கம் வருதுன்னு ஒரு இடத்துல கொண்டு போய் நிறுத்திட்டார்.
இன்கேஸ் அந்த இடம் லாங்ல இருந்து அங்க போக முடியாம தூங்கிட்டு ஆக்சிடென்ட் ஆயிருன்னு கூட அவங்க நினைச்சிருக்கலாம்ல மேம்.
அதுதான், அதனால அவர் தூக்கத்துல வண்டி ஓட்டினாலும் ஆக்சிடென்ட் ஆயிருக்கும், ஓரமா நிக்க வச்சதாலையும் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. ஏன்னா இவங்க இதை சரியா பார்க்காததால, இவங்களுடைய அஜாக்கிரதை, வண்டி ஓட்டிட்டு வந்தவங்களுடைய அஜாக்கிரதையிலும் இது இருக்கு. ஓகேவா? உங்களுக்கு அட்லீஸ்ட் உங்களுக்கு அவங்களுடைய கண்ட்ரோல்ல வண்டி இருந்துச்சுன்னா நீங்க அதை வந்து ஒரு ஸ்லோவாவது போயிருந்துப்பீங்க. ஸ்லோவா போயிருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அது கண்ட்ரோல்ல இருந்திருக்கும்.
இப்ப அந்த வாகனம் வந்து சாலை ஓரத்துலதான் நிறுத்தி வச்சிருக்காங்க மேம். அப்போ ரோந்து பணியில ஈடுபடக்கூடிய போலீஸ்காரர்களும் இதை கவனக்குறைவா தான் எடுத்திருக்காங்களா?
இல்ல, அது அவங்களுமே வாட்ச் பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி ஆக்சிடென்டல் ஜோன், ஸோ அந்த மாதிரி ஏரியாஸ்ல எல்லாம் வந்து அவங்க ரவுண்ட்ஸ் போகும்போது அந்த லாரியை வந்துட்டு இங்கேருந்து நிக்க வைக்க கூடாதுன்னு அவங்களுமே அவங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்கலாம். பட் அவங்க அந்த அந்த டைம்ல வராததால அவரும் அங்க நிக்க வச்சுட்டு இருந்தா இவங்க பார்க்கல. ஸோ இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு கவனக்குறைவு தான். ஸோ இவங்களுமே வந்து கவனமா அந்த வண்டி கொஞ்சம் ஸ்லோவா காரை ஓட்டிட்டு வந்திருந்தாங்கன்னா உங்களுக்கு ஓவர் கான்ஃபிடென்ட், பிஎம்டபிள்யூ தானே எவ்வளோ ஃபாஸ்டா வேணாலும் போகலாம், என்ன போனாலும் நம்ம சேஃப்டியா இருப்போம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட். பட் ஆனால் அந்த மாதிரி கான்ஃபிடென்ட் வந்து இருக்கக்கூடாதுன்றதான் இது ஒரு லெசன் நமக்கு. இப்போ அந்த வண்டி அங்கே நிற்க வச்சிருக்கிறதுமே அவங்களும் பார்த்தீங்கன்னா லீகலாக அவங்க அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அண்டர் செக்ஷன் ஐபிசி படி பார்த்தீங்கன்னா த்ரீ not four AA வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா three thirty seven, three thirty eight. So அவங்களுக்கான காயங்கள் ஏற்படுத்துதல், இறப்புக்கான காரணமா இருந்தது. இந்த மாதிரி செக்ஷன்ல தான் அவங்களை அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க.
அந்த வண்டியில போனவங்க வந்து சீரியஸா இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் அந்த வண்டி ஓட்டிட்டு போன நபர் காப்பாற்றப்பட்டால் அவர் மேலும் வழக்கு பாயுமா மேம்?
ஃபாஸ்டா போயிருக்க ஒரு மேலையும் கண்டிப்பா அவர் வந்து ஒரு லிமிட்டுக்கு மேல இப்ப அவரு சரி அவர் இப்போ ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறதால நம்ம அதெல்லாம் சொல்ல வேண்டிய சூழ்நிலை இது கிடையாது.
ஆமா.
அவங்க சரியாகி வரணுன்றத நம்ம வேண்டிக்கிறோம். இப்ப ஸோ லாரி வந்து அந்த செக்ஷன் படி, நான் சொன்ன செக்ஷன்ஸ் படி அது வந்து பனிஷபிள் தான் ஆகும். டூ இயர்ஸ் வரைக்கும் imprisonment, three thirty seven, three thirty eight அந்த section three nought four A A I P C படி அவர் வந்து இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சரி, நான் எல்லாத்துக்குமே நம்ம பொதுவா என்ன சொல்ல வரோம்னா, வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப காலங்களுக்கு வந்து நம்ம வாழணும்னு நினைக்கணும், சிறப்பா வாழணும். நல்லா இப்போ அவங்க ஒரு மருத்துவ இப்போ ஒரு அஞ்சு டாக்டர்ஸ், கிட்டத்தட்ட பத்து டாக்டர்ஸ் போயிருக்காங்க. இவங்க எல்லாமே சொசைட்டிக்கு சர்வ் பண்றதுக்காகவும் ஒரு ஃபேமிலி அவங்கள நம்பி அந்த ஒரு பத்து குடும்பங்கள் வந்து காத்திருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஒருத்தர் கோயம்புத்தூர், ஒருத்தர் வந்து கேரளா, இந்த மாதிரி பல ஊர்ல இருந்து வந்து அவங்களுடைய பேரண்ட்ஸா இருக்கட்டும் எல்லாருமே ஒரு அவங்களுடைய அவங்கவுங்க வேலைகளை அவங்க கஷ்டப்பட்டு பொருளாதாரத்துக்கு நிலைமையை மீறி குழந்தைங்களை படிக்க வைக்கிறாங்க. இது எல்லாமே அந்த குழந்தைகள் வந்து அதை மனசுல வச்சுக்கிட்டு வாழ்க்கையில படிக்கிறது மட்டும்தான், அதுக்காக நாங்க படிக்கிறத மட்டும் செய்யணுமா, நாங்க சந்தோஷமா இருக்கவே கூடாதா அப்படின்னு கேள்வி கேட்டா உங்களை சந்தோஷமா இருக்கிறதுக்கு இதுதான் சந்தோஷம் கிடையாது. நீங்க நைட்டு மூணு மணிக்கு ஒரு ஃபாஸ்டா போறதுதான் ஒரு சந்தோஷம் கிடையாது. இது எல்லாமே நம்மளுடைய ஆசைகளுக்கு மீறி வர பேராசைகள். இதெல்லாம் சில விஷயங்கள்ல சில விஷயங்களை நம்ம கண்ட்ரோல் பண்ணி சில விஷயம் நம்ம தியாகம் பண்ணினாதான் ஒரு விஷயம் நமக்கு வந்து முழுமையா அடைய முடியும். அடுத்து அடைஞ்ச பலனையும் பாத்தீங்கன்னா எல்லாராலையும் அது மகிழ்ச்சியா இருக்க முடியும், மகிழ்ச்சியா அதை ஏத்துக்க முடியும். ஸோ இதை வந்து இன்றைய மாணவர்கள் அனைவருமே வந்து மனதுல வச்சுட்டு அப்படி நடந்தாதான் வாழ்க்கையும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான இருக்கும்ன்றது என்னுடைய கருத்து.
சோ பெற்றோர்களும் இதை கவனிச்சிருக்கணும் மேம். இப்ப பெற்றோர்கள்ட்ட சொல்லாம போனனால ஒரு பெண்ணோட உயிர் வந்து போயிருக்கு. இப்ப அந்த குடும்பம் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பாங்க. இப்ப நம்ம சந்தோஷத்துக்காக அந்த குடும்பத்தை வந்து கஷ்டப்படுத்துறாங்க.
நான் இப்ப இது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு சொன்ன மாதிரி, ஸோ அந்த குழந்தைகள் தான், இன்றைய மாணவர்கள் தான் அதை மனசுல வச்சுக்கணும். இதுல பெற்றோர்கள் என்ன பண்ண முடியும்? எல்லா பிள்ளைகளும் படிச்சுட்டு இருக்காங்க தான். ஒவ்வொருத்தர் கோயம்புத்தூர்ல இருக்காங்க, ஒருத்தர் கேரளால இருக்காங்க, ஒரு ஈரோடுல இருக்காங்க. ஸோ பல இடங்கள்ல இருந்து அந்த குழந்தைங்களை படிக்க வைக்கிறாங்கன்னா அவங்க எல்லாருமே நினைச்சிட்டு இருப்பாங்க, பையன் காலேஜ்ல இருப்பா, ஹாஸ்டல்ல இருப்பாங்க, இல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போனா ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுல இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு அன்டைம்ல வெளியில போறது, ஒரு டைமுக்கு மேல ஒரு நிகழ்ச்சிகள் பண்ணிட்டு, இதெல்லாம் வந்து பேரண்ட்ஸுக்கு தெரியாது இல்ல. பேரண்ட்ஸுமே இதெல்லாம் நாங்க இதெல்லாம் செய் இதெல்லாம் செய்வாங்கன்றது அவங்களும் என்ன நினைச்சுக்க, பிள்ளை அப்படிலாம் கிடையாது, பிள்ளை அப்படிலாம் இல்ல, ஹாஸ்டல்ல தான் இருக்கும் அப்படின்னு அவங்களும் நினைச்சிட்டு இருப்பாங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கும் போதே இவ்வளவு வந்து ஒரு சொகுசு காரெல்லாம் வந்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை.
அந்த விஷயங்களை பெற்றோர்கள் தவிர்த்திருக்கலாம். அவங்க வந்து அவங்களுக்கு அந்த கஷ்டங்கள் தெரியணும். ஸோ ஒரு மருத்துவ படிக்க போயிருக்காங்கன்னா அதுல மட்டும்தான் அவங்க அந்த கவனத்தை எல்லாமே அதுல செலுத்தணும்னு அந்த பேரண்ட்ஸ் நினைக்கணும். ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும் போது, செகண்ட் இயர் படிக்கும்போது ஒரு பிஎம்டபிள்யூ காரை கொடுத்து அவங்கள என்கரேஜ் பண்றது வந்து பிள்ளைகள் அதை பாசிட்டிவா எடுத்துக்கலையே. அந்த கார் எடுத்துட்டு இப்படிதான் வந்து ஒரு அன்டைம்ல போய் ஊர் சுத்திட்டு வரணும்னு தான் நினைக்கிறாங்களே தவிர அது நல்ல விஷயங்களுக்கு அவங்க உபயோகப்படுத்தணும்னு நினைக்கலையே. பெற்றோருமே வந்துட்டு சரி ஓகே ஒரு கார் இருந்தா அவங்களுடைய அந்த ஓகே நம்மளோட சொசைட்டில அவங்களுக்கு ஒரு டிக்னிட்டிஃபையா இருக்கும்னு நினைச்சிட்டு கொடுக்குறாங்க பிள்ளைங்களுக்கு. பட் ஆனா பிள்ளைங்க அதை வேற விதமா தானே எடுத்துட்டு போறாங்க. ஸோ சில விஷயங்களை நம்மளும் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அதெல்லாம் தவிர்க்கணுன்றது பெற்றோர்களுமே வந்து அதை மனதுல வச்சுக்கணும் அதையுமே.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
வணக்கம்.